தாராபுரத்தில் உள்ள பொதுநல அமைப்புகளின் சார்பில் புத்தக திருவிழா. tiruppur மாவட்டம் தாராபுரம் உடுமலை சாலையில் உள்ள அரிமா அரங்கத்தில் நேற்று நடைபெற்ற தொடக்க விழாவில் செய்தித்துறை அமைச்சர் மு. பெ. சாமிநாதன், ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி பங்கேற்று புத்தக திருவிழாவினை தொடங்கி வைத்தனர். வரும் 31ஆம் தேதி வரை புத்தக திருவிழா நடைபெறுகிறது. தினமும் காலை 10 மணி முதல் இரவு 9 மணி வரையிலும் புத்தக விற்பனை அரங்குகள் திறக்கப்பட்டிருக்கும். புத்தக திருவிழாவை பார்வையிட நுழைவு கட்டணம் இல்லை. இந்த புத்தக திருவிழாவில் தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு புத்தக வெளியீட்டாளர்கள், விற்பனையாளர்களுடன் முக்கிய பதிப்பகங்களும் பங்கேற்றுள்ளனர். இங்கு 40 புத்தக அரங்குகள் அமைக்கப்பட்டு லட்சக்கணக்கான புத்தகங்கள் விற்பனைக்காக குவிக்கப்பட்டுள்ளன. இதில் 2 அரங்குகள் ஆங்கில புத்தகங்களை கொண்டதாகவும், மொத்த அரங்குகளில் சுமார் 30% பள்ளி, கல்லூரி மாணவர்கள், போட்டித் தேர்வுக்கு தயாராகும் இளைஞர்களுக்காகவும் அமைக்கப்பட்டுள்ளன. பொதுமக்களுக்கு 10% விலையில் தள்ளுபடி வழங்கப்படுகிறது. மறைந்த முன்னாள் முதலமைச்சர்கள் அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி ஆகியோரது வாழ்க்கை வரலாறு புத்தகங்கள் வைக்கப்பட்டிருந்தன. மேலும் பொன்னியின் செல்வன், கண்ணகி போன்ற வரலாற்று புத்தகங்களும் விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்தன. இதனை ஏராளமான அரசியல் தலைவர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் பார்வையிட்டு வாங்கிச் சென்றனர்.